Dear viewers, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மூலிகையோட பெயர் அம்மன் பச்சரிசின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து இது சித்த மருந்தில் ஒரு முக்கிய ஒரு மூலிகையாக வந்து பார்த்தோன்னா வந்து கருதப்படுது. சித்த மருந்துகள் வந்து பார்த்தோன்னா நம்ம வாழ்க்கையில், அதாவது தமிழர்களோட வாழ்க்கையில் வந்து பார்த்தோன்னா பெரும் பங்காற்றி இருக்குது. ஸோ முக்கியமாக வந்து பார்த்தோன்னா வந்து மிகப்பெரிய நோய்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் குணப்படுத்துறதுக்கும் வந்து பார்த்தோன்னா சித்த மருந்துகள் வந்து பயன்படுது. முக்கியமாக நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இப்போ டெங்கு காய்ச்சல் வரும்போது எல்லாரும் நிலவேம்பு கஷாயத்தை தான் வந்து பார்த்தோன்னா வந்து குடிக்கணும், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிக சிறந்த ஒரு மருந்து அப்படின்னு வந்து பயன்படுத்துனாங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் குனியா சிக்கன் குனியா நோய் வரும்போது பப்பாளி பழத்தை வந்து சாப்பிட சொன்னாங்க. அது அதேமாதிரி வந்து கருவாட்டு குழம்பு சாப்பிட்றது, இது மாதிரி வந்து உணவையே வந்து பார்த்தோன்னா வந்து மருந்தாக பயன்படுத்தணும் நம்ம. ஸோ வந்து இந்த அம்மன் பச்சரிசி வந்து ச இதனோட பூக்கள் சிவப்பு நிறமாக இருக்கும், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா வந்து பச்சை நிறமாக இருக்கும். இது மாதிரி வந்து வெவ்வேறு நிறங்கள், மஞ்சள் நிறமாக இருக்கும். ஸோ இந்த நிறங்களை வச்சு வந்து நிறைய வந்து வகைகள் இருக்குது. எல்லா அம்மன் பச்சரிசியும் வந்து பார்த்தோன்னா வந்து பொதுவான பலன்கள் நிறைய இருக்குது. ஸோ அந்த பலன்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மன் பச்சை பச்சரிசியை வந்து எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் வந்து சுரப்பு வந்து அதிகமாக்கிறதுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. அது அதுதான் வந்து பெருமளவு வந்து பயன்படுத்திட்டு வந்தாங்க. ஸோ வந்து இந்த தண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த தாவரத்தோட தண்டு வந்து மிக மெலிதாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இதை நீங்கள் வந்து லைட்டாக தொட்டு இப்படி வளைச்சாலே புட்டுக்கும். அதுலேருந்து பால் வரும். அந்த பால் வந்து மருக்கள் மீது தடவி வரும்போது அந்த மருக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காஞ்சி உளுந்து கொட்டிக்கும். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து மருக்கள் வந்து வர்றது வந்து ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குது. அதை எப்படி சரி செய்யுதுன்னு தெரியாமல் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா ரொம்ப கவலையில் இருப்பாங்க. இந்த அம்மன் பச்சரிசி பாலை அந்த அந்த பச்சரிசியை வந்து உடைக்கும் போது வர அந்த பாலை வந்து தடவுனாலே இந்த மருக்கள்லாம் வந்து பார்த்தோன்னா வந்து பருக்கள் இது எல்லாமே வந்து சரியாயிடும். அதேமாதிரி வந்து இந்த அம்மன் பச்சரிசி வந்து ஒரு ரெஜுவினேட்டிங், அதாவது வந்து இளமையை திரும்ப கொண்டு வரதுக்கான ஒரு மூலிகையாக வந்து பார்த்தோன்னா வந்து இது பார்க்கப்படுது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த ஆண்மை, ஆண் மலட்டுத்தன்மை இது எல்லாத்தையும் வந்து சரி செய்யுது. முக்கியமாக வந்து விந்தணுக்களின் வீரியத்தை வந்து அதிகமாக்குது. அதேமாதிரி வந்து விந்தணுக்களோட எண்ணிக்கையை வந்து பார்த்தோன்னா அதிகமாக்குது. விந்தணுக்களோட ஆயுட்காலத்தையும் வந்து அதிகமாக்குது. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு அரும் மருந்து தாங்க வந்து பார்த்தோன்னா வந்து இந்த அரும் மூலிகைன்னே சொல்லலாம் இந்த அம்மன் பச்சரிசியை. ஸோ வந்து இந்த மூலிகையில் முக்கியமாக வந்து சிவப்பு நிற பூக்கள் கொண்ட அம்மன் பச்சரிசி இதை வந்து உலர்த்தி பொடி செய்து பாலில் கலந்து சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆண் மலட்டுத்தன்மை வந்து பார்த்தீங்கன்னா வந்து விலகும் அப்படின்றது வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து என்னென்னா பயன்பாட்டிலையும் இருக்குதுங்க. இது வந்து எல்லாரும் பயன்படுத்திட்டு வராங்க காலங்காலமாக. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மன் பச்சரிசி இலைகளை வந்து நம்ம வந்து அரைச்சி சாப்பிடும்போது என்னென்னா சிறுநீரில் வந்து ரத்தம் வருது. இது இது வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்குது. பிளட், அதாவது யூரினில் வந்து பிளட்டு கலந்து வர்றது, இந்த பிரச்சனை வந்து சரியாகுங்க. உடம்பு ஹீட்டாக இருந்தாலும் வரும், சில நேரத்தில் வந்து உள்ளுக்குள்ளார ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது வரும். ஸோ அப்போ நீங்கள் வந்து இதை மூலிகை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் முதல்ல ஒரு ஆரம்ப நிலையில். ஸோ வந்து இதை ஒரு ரெண்டு மூணு வேளை சாப்பிட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது குணமாக வருது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த அம்மன் பச்சரிசியை ஸோ தூதுவளையோடு சேர்த்து சாப்பிடும்போது, தூதுவளை நமக்கு நல்லா தெரியும் உடலை வந்து பலமாக்குறது. இந்த அம்மன் பச்சரிசியோடு சேர்த்து சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா மிக சிறப்பான ஒரு பலனை தரும். உடல் வந்து பலமாகும். வெறும் தூதுவளை சாப்பிடும்போது உடல் வந்து பார்த்தோன்னா வந்து உஷ்ணமாகும். அதை குறைக்கிறதுக்காகவும் வந்து பார்த்தோன்னா வந்து வயிற்றில் புண்கள் வந்து ஏற்படாமல் இருக்கிறதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த அம்மன் பச்சரிசியை தூதுவளையோடு சேர்த்து சாப்பிடும்போது உடல் பலமாகும். வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடம்பு ஹீட் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறையும். அதேமாதிரி இந்த அம்மன் பச்சரிசியை வந்து பார்த்தீங்கன்னா சளி, இருமல், இளைப்பு. ஸோ சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து படிக்கட்டு மேலே ஏறினாலே போதும், உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூச்சு இறைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து சரி செய்யும். முக்கியமாக இது காய்ச்சல் காய்ச்சல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டுப்படுத்தும். இந்த அம்மன் பச்சரிசி இலையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சாப்பிடும்போது காய்ச்சல் வந்து குணமாகும். இது பெண்களுக்கான ஒரு முக்கிய பிரச்சனை. அதாவது அவங்களுக்கு வந்து இது இது வந்து பொதுவான பிரச்சனைன்னே சொல்லலாம். எல்லா பெண்களுக்கும் இருக்கும் அப்படின்னு வந்து இருக்கும். ஸோ அந்த பிரச்சனை என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளைப்படுதல். அந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனையை வந்து இந்த அம்மன் பச்சரிசி இலையை சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரியாகும். அதுவும் வெள்ளைப்படுதல் வந்து பொதுவானதுன்றதால அது தீவிரமாக ரொம்ப அதிகமாகும் போது வந்து பெண்கள் வந்து உடல் எடை குறைய ஆரம்பிக்கிறது, துர்நாற்றம் வீசும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிறுநீர் கழிக்கும் போது துர்நாற்றம் வீசும். இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த அம்மன் பச்சரிசி இலையை சாப்பிட்டாலே போதுங்க, சரியாயிடும். இது வந்து ரொம்ப ஒரு கசப்பாக இருக்கும் அப்படிலாம் வந்து யோசிக்க வேணாம். வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முகசுளிப்புமே வராது நமக்கு. ஏன்னா இது ஒரு இதை சாப்பிடும் போதே உங்களுக்கு தெரியும், ஒரு குட் ஃபீலிங் இருக்கும். அரிசியை போட்டு மெல்ற மாதிரி தான் இருக்கும் உண்மையை சொல்லப்போனால். அதனாலேயே அந்த பேர் வந்து தான் தெரில. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த இதை சாப்பிடும்போது உங்களுக்கே வந்து ஒரு குட் ஃபீலிங் கிடைக்கும். எந்த ஒரு கசப்போ இல்லை வேறு ஏதாவது டேஸ்ட்டோ இல்லை ஸ்மெல்லோ எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெறுக்குத்தனம் வெறுக்கு அதாவது வெறுக்கும்படியாக எதுவுமே இருக்காது. அதனால் இதை சாப்பிட்டாலே நீங்கள் ஒரு தடவை சாப்பிட்டாலே அதுக்கப்புறம் வந்து எங்கே பார்த்தாலும் இதை சாப்பிட்ணுன்னு தோணும். ஆனால் இந்த வயல்வெளி ஓரம் அது மாதிரிலாம் இருந்ததுன்னா கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மருந்து அடித்து வச்சுருப்பாங்க. அதனால் நான் எப்போ சாப்பிட்டாலும் பிரித்து வாஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது. சில பேர் வந்து ஆர்வ கோளாறுல வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பிரித்து சாப்பிட்ருவாங்க. நானே என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்த்துருக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலன் தரும் அப்படின்றதால பார்க்குற இடத்துலாம் வந்து இருந்ததுன்னா அது பிரித்து சாப்பிட்ருவாங்க. ஸோ இது அதேமாதிரி வந்து ஓரிதழ் தாமரை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பானது ஆண்களுக்கு. இது மட்டும் கிடையாது. இது இந்த பிரச்சனை வந்து இப்போ குழந்தைங்களுக்கு வந்து வயிற்றுப்புண் இருந்ததுன்னா இதை ஒரு சிறிய அளவு வந்து மை போல் அரைச்சி அதை வந்து நம்ம சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து ஒரு நல்ல பலன் தரும். ஸோ வந்து வயிற்றுப்புண் வந்து விரைவில் வந்து பார்த்தோன்னா வந்து குணமாகும். ஸோ இவ்வளோ சிறப்பான ஒரு மூலிகை இது வந்து அம்மன் பச்சரிசின்றது. ஸோ வந்து முக்கியமாக வந்து பெண்களுக்கான தாய்ப்பால் சுரப்பை அதிகரித்தல், வந்து பார்த்தோன்னா வந்து ஆண் ஆண்மை குறைவை வந்து போக்குதல், அதாவது விந்தணுக்களின் எண்ணிக்கை அதிகமாக்கி அதனோட வீரியத்தையும் அதிகமாக்கி அதனோட வாழ்நாளையும் அதிகமாக்குறது மூலமாக வந்து ஒரு சிறப்பான பலன் வந்து ஆண்களுக்கு வந்து இது கிடைக்கும் இது சாப்பிட்றதால. பெண்கள் அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு வயிற்றுப்புண் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா வந்து சரியாக்குது. சளி, இருமல் இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் வந்து சரியாக்குறதால இது ஒரு நல்ல ஒரு மூலிகைன்னு வந்து நல்ல மூலிகையாக கருதப்படுது. இதை வந்து மக்கள் வந்து இந்த மூலிகையை பயன்படுத்தி வாழ்வில் நோய் நோயற்று வாழ இறைவனை வேண்டி இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். நன்றி.